அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Blossom Views. இன்றைக்கி நம்ம சேனலில் Egg lollipop recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் 3 முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி கேரட் துருக்கிற கிரேட்டரில் நம்ம துருகிக்கலாம் எல்லா முட்டையுமே. இதை வந்து நம்ம துருகி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், மசிச்சு செய்கிறத விட. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் துருகிக்கலாம். இப்போது எல்லா முட்டையும் துருக்கியாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
இது கூட கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பிரெட் கிரம்ஸ் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு கொரியாண்டர் லீஃப் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து பைண்ட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றுற வேணாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இது கோட் பண்ணுறதுக்கு ஒரு முட்டையை பீட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பிரெட் கிரம்ஸ் ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போது நான் இதை ஒரு பாலாக உருட்டிக்கிட்டேன், ஒரு மீடியம் சைஸில். அதை இந்த எக் கோட்டிங்கில் நல்லா கோட் பண்ணிவிட்டு அந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு அதையும் நம்ம நல்லா கோட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இது கடையில் வாங்கின பிரெட் க்ரம்ஸ் தான். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். கடையில் வாங்கினது நல்லா தான் வந்துருந்துச்சு, சூப்பராக. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் கோட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் கோட் பண்ணியாச்சு. இப்போ ஆயில் ஹீட்டாக இருக்குது ரெடியாக. இப்போ நம்ம அதில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது முட்டையாக இருக்கிறதால நமக்கு எண்ணெயில் போட்டுன்னு வெடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கேர்ஃபுல்லாக கொஞ்சம் எட்ட நின்று செஞ்சுக்கலாம். இப்போ இது வெந்து வந்துருச்சு, எடுத்துடலாம். மேலே கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ நம்மளோட Egg lollipop சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. இதை முட்டையை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இதை செஞ்சால் சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இந்த இஃப்தாருக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது இது உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இன்சைட் இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கும். கவுச் அடிக்குமோ அப்படின்னு நினைக்க வேணாம், கவுச்செலாம் அடிக்காது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.
நெக்ஸ்ட் ரெசிபி வீடியோவில் மீட் பண்ணலாம்.